நம் கடன் பணி செய்து கிடப்பதே என்றார் அப்பர். தாய்க்கும் பணி செய்யும் பணியும் இறைவன் பணியே, தந்தைக்கு செய்யும் பணியும் இறைவன் பணியே. இன்று நாம் செய்ய வேண்டிய இறைபணி நாட்டுப்பணி. நாம் செய்யும் நாட்டுப்பணியே இறைவன் பணி. நமது நாட்டின் முன்னணியில் நின்று உடல் பொருள் ஆவிகளையெல்லாம் அர்ப்பணம் செய்யும் வீரர்கள் யாருக்காக அர்ப்பணம் செய்கிறார்கள்? நாட்டிற்குள் உள்ள நாம் எல்லோரும் கவலை இல்லாமல் தூங்கவும், அவரவர்களுடைய காரியங்களை சரிவர நடத்தவும், எல்லையிலுள்ள வீரர்கள் அரண்களாக அர்ப்பணம் செய்து நிற்கின்றார். அவர்கள் மாத்திரம் வீரர்கள், நாம் எல்லோரும் சோம்பேறிகள் என்று இருக்கக்கூடாது. அவர்கள் எவ்வளவு தியாகம் செய்கின்றார்களோ அதற்கு குறையாமல் பின்னணியில் நின்று கொண்டு நாம் தியாகம் செய்ய வேண்டும். நாம் எந்த விதத்தில் தியாகம் செய்யலாம்? நாட்டிற்கு பொருள் குறைவு வராமல் முதலில் தியாகம் செய்யலாம். எல்லோரும் அரிசியையும் கோதுமையையும் சாப்பிட்டால் பஞ்சம் ஏற்படும் நிலைமை வந்துவிடும். அப்பொழுது யுத்த காலத்தில் நாட்டிற்கு கஷ்டம் வரும். அதிக மழையில்லாத பூமிகளிலும் விளையக்கூடிய நவதானியங்களையும் வளர்த்து ஆகாரத்தில் அரிசி மாத்திரமல்லாமல் இதர தானியங்களையும் சேர்த்து உண் உண்ணும் பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டால் அது ஒரு பெரிய வீரத்தியாகம். ஒவ்வொருவரும் விசேஷமாய் கிராமங்களில் உள்ளவர்களும் ஒரு இம்மி நிலங்கூட வீணா போகாமல் ஏதாவது ஒரு கரிகாயாவது ஆத்திக்கீரையாவது வளர்த்து கொண்டு வர வேண்டும். ஒவ்வொருவனும் தனித்தனியாய் உற்பத்தியை பெருக்க வேண்டும். நாட்டின் வளம் வளர வேண்டும். நம் வீட்டில் அதிகப்படியாக ஒரு சட்டையோ கம்பளியோ இருந்தால் உடனே அதை யுத்த வீரர்களுக்காக அரசாங்கத்திற்கு கொடுக்க வேண்டும்.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒரு பொழுதாவது நமது வீரர்கள் வெற்றியட வேண்டும், நாட்டுக்கு நலன் ஏற்பட வேண்டும், சத்துருக்களுக்கு கூட நல்லறிவு வர வேண்டும், அவர்களும் கூடிய வரையில் கஷ்டத்துக்கு உள்ளாகக்கூடாது என்று ஆண்டவனை பிரார்த்திக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு நிச்சயமாக ஜெயம் வரும். சத்துருக்கள் இந்த பதினெட்டு வருஷ காலமாக உலகம் தோன்றிய நாள் முதல் ஒருவரும் அனுபவித்திராத அவ்வளவு கோடிக்கணக்கான மக்களுக்கு சித்திரவதையும் மானபங்கமும் கஷ்டங்களும் ஏற்படுத்தி கொண்டு வந்திருந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவனிடத்தில் அர்ப்பணம் செய்து அவர்களுக்கும் நல்ல புத்தி வர வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்னும் பழமொழிக்கு இதுவே இலக்கு. ஒவ்வொரு ஊரில் உள்ள ஜனங்களும் எந்த ஆபத்து வந்தாலும் அந்த ஆபத்தை அவரவர்களே சமாளிக்க தயாராக வேண்டும். எந்த கட்சிக்காரர்களாயிருந்தாலும், எந்த மத முறைகளை அனுசரிப்பவர்களாயிருந்தாலும், அந்தந்த கிராமங்களிலும் அந்தந்த தாலுகாக்களிலும் உள்ளவர்கள் ஒன்றாக கூடி ஒரே மனமாக நம் நாட்டை நாமே காப்போம், அதுக்கு போலீஸோ மிலிட்ரியோ வர வேண்டும் என்ற என்று எதிர்பாராத முறையில் நாம் நம்மை ஒற்றுமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமது நாட்டில் நமது அனாதிமாக வந்த வேதசாஸ்திர சம்மதமான மதத்தோடு கூட இதர நாடுகளிலிருந்து குடியேறிய மதங்களும் அநேகம் இருக்கின்றன. எல்லா மதங்களுக்கும் இதுவரையிலும் தஞ்சமளித்தது பாரத நாடு. துவேஷமில்லாமல் தஞ்சமளித்தது பாரத நாடு. அதை அனுசரித்து இன்று நாட்டிற்கு வந்த பரீட்சா காலத்தில் எல்லா மதத்தினரும் தங்களுடைய உடல் பொருளாவையை தத்தம் செய்து கொண்டிருக்கின்றதை கண்கூடாக பார்க்கிறோம். எல்லோரும் நல்வாழ்வு வாழும்படியான நாடாக இது வளர்ந்து ஜெயமடைந்து உலகத்திற்கே ஒரு வழிகாட்டியாக நின்று இந்த சண்டையின் பயனாக, இந்த சண்டையில் ஜெயத்தின் பயனாக உலகத்திலே இனி கெட்ட எண்ணமோ கஷ்டங்களோ சித்திரவதையோ இல்லாமல் எல்லோரும் ஒரே குடும்பமாக, ஒரே குழந்தைகளாக, ஒரே ஆண்டவனுடைய குழந்தைகளாக சந்தோஷமாக வாழும்படியான நிலையை ஆண்டவன் நமக்கு பாலிப்பாராக. நம் கடன் பணி செய்து கிடப்பது.